அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் கனியிலும் இனிய உலமா பெருமக்களே, மறைந்த மாமேதை ஷைகு தப்சீர் அல்லாமா PSP Zainul Abideen ஹசரத் அவர்கள் நான் கண்ட வலிமார்களில் ஒருவர். ஹசரத் அவங்களோட ஒரு 7 வருடங்கள் நெருங்கிய பழக்கத்தில் நான் இருந்தேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் என்னுடைய வருகைக்காக ஹசரத் அவர்கள் காத்திருப்பார்கள். அவங்க வீட்டில் அவங்களுடைய மூத்த மகளார் எனக்காகவே காலையில் உணவெல்லாம் தயார் செய்து, இன்னைக்கு கலீரமா ஹஜரத் வருவாரு, அவங்களோட தான் நீங்க சேர்ந்து சாப்பிடணும், அவங்களோட நீங்க சேர்ந்து சாப்பிட்டா ஒரு அரை இட்லி ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவீங்க, அதனால நீங்க அவங்களோட தான் சேர்ந்து சாப்பிடணும் என்று மகள் உத்தரவு போட்டு ஹசரத் அவங்க காத்திருப்பாங்க. நான் போவேன். போன உடனே ஹசரத் அவர்கள் மிகவும் சந்தோஷமாக மிகவும் உற்சாகமாக என்னை வரவேற்று உட்கார வைத்து, அதற்கு முன்னாலேயே சில பாட்டில்கள் எல்லாம் ஹசரத் அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. முறுக்கு, சீடை, அதிரசம். இது வந்து என்னுடைய மகன் பரக்கத்து ஒரு பெரிய கடப்பா அங்கிருந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு, எனக்குன்னு அக்காக்குன்னு வாங்கிட்டு வந்திருந்தாரு பரக்கத்து அப்படின்னு ஒரு டப்பா காட்டுவாங்க. என்னுடைய மகன் வாணிப்பேட்டையிலிருந்து வாங்கிட்டு வந்திருந்தது இது, இது ஏதோ ஸ்பெஷல் ஐட்டமா, இது வந்து பாவக்காய் சிப்ஸ் சாப்பிட்டு பாரு அப்படின்னு கொடுப்பாங்க. இப்படி வார வாரம் ஹசரத்து வந்து மகனார்கள் மகன்கள் தகப்பனாருக்காக வேண்டி வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனா ஒவ்வொரு வாரமும் அதை சுவைச்சு பார்த்தது நான் தான். அதுல ஒரு 2 வாரம் ஏதாச்சும் அதை சாப்பிடாம கிடந்து போச்சுனாக்க ஒரு பையில கொட்டி, எப்பா இது பேத்தி கொண்டு போய் கொடு அப்படின்னு ஏன்டையும் கொடுத்து விட்டுருவாங்க. ஹசரத் அவங்க அந்த உபசரிப்பு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அவங்க பேசின பல விஷயங்கள்ல ஒரு காவாசி தான் உங்களுடைய கைகள்ல தவழக்கூடிய இந்த புத்தகம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சென்சார் பண்ணி இந்த புத்தகத்தை வெளியிட்டு இருக்கிறேன். இந்த புத்தகத்துல ஒரு சிறு குறைகள் கூட வந்துடக்கூடாது, யாரையும் குறை சொல்ற மாதிரி இருந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி அவ்வளவு நிதானமாக பார்த்து எல்லா தகவலையும் சரிபார்த்து வெளியிடப்பட்டிருக்கிறது.
7 வருடத்தினுடைய பயனாக ஹசரத்தோடு நான் இருந்தபோது 2 புத்தகங்கள் வெளியிட்டேன். ஒன்று PSP ஹசரத் அவர்களின் ஆன்மீக அறிவுரைகள் என்ற ஒரு நூல் புத்தகம், அதான் முதல் முதல்ல நான் வெளியிட்டிருந்தேன். இரண்டாவதாக இந்த புத்தகத்தை நான் வெளியிட்டேன். மூன்றாவதாக ஒரு புத்தகம் வெளியிடணும்னு சொல்லி 2 பேர் பேசிக்கிட்டு அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கும் போது எங்களை கொரோனா பிரித்து விட்டது. ஹசரத் அவங்க ஒரு வாழும் வழியில்லான்னு சொன்னேனே, அதுல இந்த புத்தகத்துல ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கிறேன். ஹசரத் அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் புற்றுயிரும் கொலை உயிருமாக வீட்டில் இருந்தபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பக்கத்துல தான் அடக்கமாக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் போய் கேட்டார்களாம். மகனாரை விட்டு அப்துல்லாவை விட்டு கேட்க சொன்னாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டு அனுப்பியதற்கு ஆயிஷாமா அதற்கு ஒத்துக்கொண்டார்கள். நான் அந்த இடத்துல அடக்கமாகலான்னு இருந்தேன், இருந்தாலும் என்னை விட உங்களுடைய தகப்பனார் அதற்கு தகுதியானவர் தான், அதனால நான் அந்த இடத்தை உங்களுடைய தகப்பனாருக்காக வேண்டி விட்டு கொடுக்கிறேன் என்று அவர்கள் சொன்னார்கள். இந்த தகவலை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்ன பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களா, நான் உயிரோடு இருப்பதால் அப்படி சொல்லி இருக்கலாம், நான் இறந்து போன பிறகு இன்னொரு தடவை கேட்டுக்குங்க, நான் இறந்து போன பிறகு இன்னொரு முறை கேட்டுக்கொள்ளுங்கள், அப்பொழுதும் அவர்கள் அந்த இடத்தை விட்டுக் கொடுத்தால் அந்த இடத்தில் என்னை அடக்கம் செய்யுங்கள், இல்லை என்றால் பொது மைதானத்தில் என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த தகவலை சொல்லிட்டு அதை சொன்னாங்க, இந்த மாதிரி சில நல்ல மனிதர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் நாமும் அடக்கம் செய்யப்படுவதை விரும்பலாம். இந்த மாதிரி நல்ல உலமாக்கள், பெரியவர்கள், நாதாக்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் நாமும் அடக்கம் செய்யப்பட விரும்பலாம் என்று இந்த ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்குது. நானும் அப்படிதான்ப்பா ஒண்ணு விரும்பியிருக்கிறேன். எங்களுடைய மூத்த உஸ்தாதுமார்கள் எல்லாம் அடங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு அருகில் நானும் அடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் தஆலா தான் இதற்கு பதில் சொல்லுவான். அதை கலீலே நான் பார்க்க மாட்டேன், உனக்கு தான் அது தெரியும் அப்படின்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு கருத்தை நனவாக்குவதற்காக வேண்டிய ஹஸரத் அவங்களுடைய மரணத்தை அன்னைக்கு நான் காலையிலேயே வீட்டிலேயே போய் சந்தித்து விட்டாலும் வாக்கியாத்துக்கு போகணும், ஹஸரத் சொன்ன மாதிரியே அவங்க சொன்ன இடத்துல அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய நான் போயிருந்தேன்.
அதே போல ஹசரத் அவங்க ஆலா ஹசரத்தினுடைய குடும்பத்தினர்களும் பாக்கியாத்தினுடைய முன்னாள் உஸ்தாதுமார்களும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆசைப்பட்ட இடத்தில் தான் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன நினைத்தார்களோ அது அங்கே நடந்திருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது ஹசரத் அவர்களுடைய துஆ இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டதின் அடையாளமாகவே நான் பார்க்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஹசரத் அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தையும் அவருடைய பாவங்களையும் மன்னித்து நிரந்தர நல்லறங்களை தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.